வணக்கங்க. இன்றைக்கி வாழைப்பழ கரைசல் தயார் செஞ்சு செடிக்கு எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம மாடி தோட்டம் வச்சுருக்கிறவங்க, வீட்டு தோட்டம் வச்சுருக்கிறவங்க, ஆர்கானிக்காக செடி வளர்த்தோன்னு நினைக்கிறவங்க இந்த வாழைப்பழ கரைசல் தயார் செஞ்சு வச்சுக்கலாங்க. இதை பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா செடிகளுக்கு நம்ம கொடுத்துட்டே இருக்கும்போது செ மண்ணுலேயும் கொடுக்கலாம், செடிகளுக்கு அடிக்கும்போது செடிகளுக்கு நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க. காய்களும் பிஞ்சுகளும் நிறைய விடுங்க. இது ரொம்ப வீட்டில் ஈஸியாக தயாரிக்கிற ஒரு திரவ உரந்தாங்க. இதுக்கு நம்ம வாழைப்பழம் இப்படி ரொம்ப கனிஞ்ச பழம் வச்சுக்கலாங்க. எந்த அளவு பழம் எடுக்கிறோமோ அதே அளவு நாட்டு சர்க்கரையும் எடுத்துக்கலாங்க. இப்போ நாட்டு சர்க்கரையும் இதையும் ஒன்றா கலந்து தான் நம்ம இந்த திரவ உரம் தயாரிக்க போகிறோம். இந்த வாழைப்பழத்தையெல்லாம் தோலை உரித்து எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கு இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பா நல்லா திருகிற மாதிரி மூடி போட்ட டப்பா இருக்கணுங்க. காற்று உள்ளே போகாத மாதிரி இருக்கணும். இந்த டப்பாவில் நம்ம வந்து இது பாதி அளவு தாங்க போடணும். நிறையா போட்டோம்னா இது நம்ம குலுக்கி விடுறதுக்கு இடைஞ்சலாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பெரிய டப்பாவாகவே நம்ம பார்த்து வாங்கிக்கோணுங்க. முதல்ல கொஞ்சம் சர்க்கரையை போட்டுக்கலாங்க. கீழே சர்க்கரையை போட்டுட்டு நம்ம பா உளிச்சு வச்ச வாழைப்பழத்தை அப்படியே எடுத்து கையிலையே கொஞ்சம் கொஞ்சமாக நசுக்கி விட்டு போடலாங்க. இந்த மாதிரி நசுக்கி விட்டும் போடலாம். இல்லாட்டி எல்லா பழத்தையும் அப்படியே நல்லா கையில் ந கரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒன்றொன்னா இந்த மாதிரி நசுக்கி விட்டு போடுறதுக்கு சிரமமாக இருந்தால் இந்த டப்பாவிலேயே பூரா பழத்தையும் நல்லா கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து ந பாதி அளவு ஆயிடுச்சு அந்த வாழைப்பழம். இப்போது இதை வந்து வ சர்க்கரையை போட்டுக்கலாங்க. சர்க்கரையை போட்டுக்கலாம். இதையும் போட்டு நல்லா குலுக்கி விட்டுக்கலாங்க. முதல்ல இந்த வாழைப்பழத்தை போட்டுக்கலாம். எப்படி வேணாலும் செய்யலாங்க. சர்க்கரையை போட்டுட்டு வாழைப்பழத்தை போடலாம், வாழைப்பழத்தை போட்டுட்டு சர்க்கரையை போடலாம். ஏன்னா நம்ம போட்டு அதுக்கப்புறமா நல்லா குலுக்கி விட போகிறோம். அதனால எல்லாம் மிக்ஸ் ஆகிரும். அதனால் இப்படி தான் போடணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம இந்த மாதிரியும் போட்டுக்கலாங்க. பூரா பழத்தையும் சர்க்கரையும் போட்டுட்டு இந்த அளவுக்கு இதை மூடி போட்டு மூடி வச்சுட்டு நல்லா குலுக்கி விடணுங்க. நம்ம மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா குலுக்கி விடணுங்க. இந்த மாதிரி காற்று போகாத மூடியாக இருந்தால் தான் நம்ம புழு இல்லாமல் இந்த திரவ உரம் தயாராகுங்க. இந்த மாதிரி நல்லா குலுக்கி விட்டுக்கலாம். சர்க்கரையும் பழமும் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி நல்லா குலுக்கி விட்டுட்டோம்னா மறுபடியும் குலுக்கும்போது இவ்வளோ கஷ்டம் இருக்காதுங்க. நம்ம எடுத்து ஒரு ரெண்டு டைம் குலுக்கணும்னாவே அது நல்லா மிக்ஸ் ஆகிக்குங்க. நல்லா நம்ம எந்த அளவுக்கு குலுக்கி விடுறோமோ அந்த அளவுக்கு நல்லா ஜூஸாக சி இந்த இது ரெடி ஆயிருங்க. இந்த வாழைப்பழ கரைசல் ரெடி ஆயிரும். இது ஒரு பதினஞ்சு நாள் ஆயிடுச்சுங்க. இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ மறுபடியும் நம்ம இதை குலுக்கி விட்டு எடுத்து வச்சு எடுத்து அப்பப்போ வச்சுக்கணுங்க. இப்போ வந்து முப்பது நாள் ஆகிடுச்சுங்க. நம்ம வந்து இதை நம்ம வடித்து எடுத்துக்கலாங்க. எடுத்து செடிக்கு எப்படி நம்ம உபயோகிக்கலான்னு பார்க்கலாங்க. இதை வடித்து எடுக்கிறதுக்கு வந்து நம்ம சாதாரண வடிகட்டியில் வடித்தோம்னா சுத்தமாக வடியாதுங்க. இது அப்படியே தான் இருக்கும். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு கொசுவலை, யூஸ் பண்ணாத கொசுவலையிலேருந்து இதை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேங்க. இதை வந்து ரெண்டாக அப்படியே மடித்து போட்டுக்கலாம். ஒத்தையாக இருந்தாலும் அதில் இருக்கிற கழிவுகளெல்லாம் சேர்ந்து வந்துடும். இதை நான் வந்து ரெட்டையாக போடும்போது நம்ம நல்லா கொஞ்சம் ஜூஸ் வந்து வடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இது வந்து நான் ஒரு பக்கெட்டில் வச்சு நான் நாலு பக்கம் கிளிப்பு குத்திக்கிறேன். ஏன்னா நம்ம ஒரே ஆளே செய்கிறதுனால இந்த மாதிரி பண்ணிட்டோம்னா அது நம்ம வடிக்கும்போது வடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நான் அதனால் இந்த மாதிரி கொசு வலையை ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேங்க. இதில் வடிச்சிட்டோம்னா ரொம்ப ஈஸியாகவே வடிக்கிறதுக்கு வரும். நம்ம இன்னும் கூட கம்மியாக அளவளவாக ஊற்றியே வடிச்சுக்கலாங்க. இப்போ நான் வந்து நிறையாவே ஊற்றிட்டேன். இதில் இன்னுமே பாதி அளவு ஊற்றி நம்ம நல்லா வடித்து எடுக்கும்போது ரொம்பவே ஈஸியாக வடித்து எடுத்துக்கலாங்க. இதை அப்படியே எடுத்து நம்ம கையில் தாங்க போட்டு நல்லா நல்லா அமுத்தி விடணும். அப்போ தான் நல்லா புழிஞ்சு அந்த சாரெல்லாம் வெளியே வருங்க. ஏன்னா இது தானாக வந்து வடியாது. நம்ம பழமும் பழம் நல்லா கெட்டியாக இருக்கிறதுனால நல்லா நம்ம வந்து அமுத்தி விட்டு எடுக்கணுங்க வெளியே. இதை எடுத்துகிட்டு நம்ம திருப்பியுமே ஒருக்கா நம்ம சின்ன எப்பவும் போல் வடிகட்டுறதுல கூட வடிகட்டிக்கலாங்க. அந்த கொஞ்சம் கொஞ்சம் பிசுறுகள் இருந்தாலும் அது நல்லா வந்துடும். இந்த மாதிரி நல்லாவே அமுத்தி எடுத்துட்டோம்னா மீதி இந்த கழிவை வந்து நம்ம காய்கறி கழிவு உரம் தயாரிக்கிறதுக்குள்ளே போட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு இப்போது எனக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நம்ம வந்து மீண்டும் இது காற்று போகாத மூடியாகவே இருக்கணுங்க. அந்த மாதிரி போட்டு எடுத்து வச்சு நம்ம ஆறு மாதம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒன்றும் ஆகாது, கெட்டு போகாது. இது இப்போ வந்து நான் ஒரு ஒன்றரை லிட்ரு தண்ணிக்கு ஒரு இருபத்தஞ்சி முப்பது மில்லி அளவு நான் ஊற்றிக்கிறேங்க. இது வந்து இப்போ நம்ம செடிக்கு எப்படி அடிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஊற்றி நல்லா கலக்கி விட்டுட்டு திருப்பி இதை நம்ம ஒரு டைம் வடிகட்டிக்கணுங்க. அப்படியே ஊற்றக்கூடாது. ஏன்னா நம்ம அந்த ஸ்பேரில் வந்து அந்த நாசில் வந்து அடைச்சிக்குங்க. அப்படியே எப்போ எந்த உரம் அடித்தாலும் நாம் இதில் ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நல்லா வடித்து எடுத்துகிட்டு தாங்க ஊற்றி நம்ம செடிகளுக்கு அடிக்கணும். இப்போது வாங்க நம்ம செடிகளுக்கு அடிச்சுக்கலாம். இது பாஞ்சு நாளைக்கு ஒருக்கா இந்த திரவ உரத்தை அடிச்சிட்டோம்னா செடிகளுக்கு நல்ல வளர்ச்சி, நல்ல சத்து கிடைக்குங்க. இது வெண்டைக்காய் செடி, நிறையா பூ பிஞ்செல்லாம் இருக்குது. இப்போ நம்ம இதுக்கு அடிச்சிட்டோம்னா
எந்தவித நோய் தாக்குதலும் இல்லாமல் நிறைய காய் கொடுக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.